Namathu Makkal Manam வணக்கம். ஒவ்வொரு தேர்தலின் போதும் வாக்குப்பதிவை அதிகரிக்க வேண்டும், அனைத்து தகுதியான வாக்காளர்களும் வாக்களிக்க வேண்டும். அதற்கான பல்வேறு முயற்சிகளை இந்திய தேர்தல் ஆணையமும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் போது தமிழக தேர்தல் ஆணையமும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவிக்கையில், இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவினை வாக்கு சதவிகிதத்தை உயர்த்தும் விதமாக 47 வகையான உத்திகள், விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டது. அதன் மூலம் வாக்கு சதவீதம் உயரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது போன்ற கருத்துக்களை தெரிவித்தார். இதன் ஒரு பகுதியாக 80 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் உடல் நலக்குறைவினால் வீடுகளிலே முடங்கி கிடப்பவர்கள், மாற்றுத்திறனாளிகள், உடல் ஊனமுற்றவர்கள் வீட்டிலிருந்தே தபால் வாக்குகளை செலுத்துவதற்கான ஒரு முறையை ஏற்படுத்தியிருந்தார்கள். ஆனால் இது பற்றிய போதிய விழிப்புணர்வு வாக்காளர்களுக்கு கொடுக்கப்பட்டதா? எந்த பகுதியில் என்று வாக்கு சேகரிக்கப்படுகிறது, வாக்காளர்கள் என்ற தேதியில் தங்களுடைய வாக்குகளை வீட்டிலிருந்தே தபால் மூலமாக செலுத்த முடியும் போன்ற தகவல்கள் முன்னதாக தெரிவிக்கப்பட்டதா என்றால் ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. ஒட்டுமொத்த தமிழகத்திலும் தகுதியான தபால் வாக்காளர்களில் 50% பேராவது இந்த வாக்குகளை செலுத்தியிருப்பார்களா, அல்லது வீடுகளில் சென்று முறையான தகுதியான தபால் வாக்கு சேகரிக்கும் அனைத்து வாக்காளர்களிடமிருந்து வாக்குகள் சேகரிக்கப்பட்டதா என்றால் கேள்விக்குறிதான். பொதுவாக வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்குதல், முகவரி மாற்றம் போன்றவற்றை நாம் பதிவு செய்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு பல்வேறு காலகட்டங்களில் வாய்ப்புகள் வழங்கப்படும். அதற்கான பணியாளர்கள் இல்லம் தேடியும் அல்லது குறிப்பிட்ட பகுதியில் அமர்ந்து அதற்கான தகவல்களை சேகரிப்பார்கள். எந்த பகுதிக்கு என்று வருகிறார்கள் என்ற முன்னறிவிப்பு ஏற்கனவே கொடுக்கப்படும். உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக அல்லது நமது தேர்தல் பணியாளர்கள் மூலமாக அதற்கான முன்னேற்பாடுகள் செய்யப்படும். ஆனால் இந்த இல்லத்தில் சென்று வீடு தேடி சென்று தபால் வாக்குகளை சேகரிக்கும் விவரம் முன்னதாகவே தகுதியான வாக்காளர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டதா, அல்லது உள்ளாட்சி அமைப்புகள், செய்தித்தாள்கள், வானொலி, தொலைக்காட்சி, சமூக ஊடகங்கள் போன்றவற்றில் இதற்கான முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டதா? எந்த வாக்குச்சாவடி பகுதிக்கு அல்லது எந்த வார்டு பகுதிக்கு என்று வந்து தபால் வாக்குகளை சேகரிப்பார்கள் போன்ற தகவல்கள் முன்னரே கொடுக்கப்படவில்லை.
எனவே இனிவரும் காலங்களில் இவ்வளவு முயற்சி செய்து இல்லந்தோறும் சென்று தபால் வாக்குகளை சேகரிக்கும் பணியை மேற்கொள்வது தொடர்பான தகவல்களை ஏற்கனவே குறிப்பிட்ட கால இடைவெளியில் முன்னதாக தெரிவித்து தகுதியுள்ள அனைத்து வாக்காளர்களிடமிருந்தும் வீடு தேடி சென்று தபால் வாக்குகள் பெறப்பட வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்கள் மற்றும் இந்திய குடிமக்களின் ஆவலாக உள்ளது. இதை தேர்தல் ஆணையம் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இதற்கான முயற்சிகளை செய்வார்கள் என்று நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.